அபுதாபியில் பொது இடங்களை சுத்தம் செய்வதற்காக புதிதாக ஓட்டுநர் இல்லாத வாகனங்கள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அபுதாபியின் corniche பகுதியில் ஓட்டுநர் இல்லாத சுத்தம் செய்யும் வாகனங்களான ரோபோ ஸ்வீப்பர்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் எமிரேட் ஒரு புத்திசாலித்தனமான தூய்மையான எதிர்காலத்தை நோக்கி முன்னேறியிருக்கு. ஓட்டுநர் இல்லாத தானியங்கி வாகனங்களின் பயன்பாட்டை அதிகரிக்க அபுதாபி மேற்கொள்ளும் முயற்சிகள்ல இது ஒன்று. நகரத்தின் ரோபோ டாக்ஸிகள் இப்போது 30,000த்திற்கும் மேற்பட்ட பயணங்களை நிறைவு செய்துள்ளன. யாஸ் ஐலண்ட், சாதியட், மஸ்டார் சிட்டி போன்ற பகுதிகளில் ஏற்கனவே 44 தானியங்கி வாகனங்கள் இயங்கி வருவதால் இந்த சேவை சமீபத்தில் அல்ரீம், அல்மரியா ஐலாண்டுகளுக்குள் விரிவடைந்து வெறும் ஒரு வருஷத்துல இந்த எண்ணிக்கையை 3 மடங்கா அதிகரிச்சிருக்கு. ஸ்மார்ட் சிட்டி கண்டுபிடிப்புகளை நோக்கிய மேலும் ஒரு படியாக குடியிருப்பாளர்களும் பார்வையாளர்களும் ரோபோ ஸ்வீப்பர்கள் சாலையின் நடைபாதைகள் மற்றும் பொது இடங்களில் அமைதியாக சுத்தம் செய்வதை காண தொடங்கியிருக்காங்க. இந்த முழுமையான தானியங்கி துப்புரவு இயந்திரங்கள் சென்சார்கள் மற்றும் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இயங்குது. அவை எந்த மனித உதவியும் இல்லாமல் சுத்திகரிப்பு மற்றும் சுத்தம் செய்கின்றன. K2வின் துணை நிறுவனமான ஆட்டோகோவால் உருவாக்கப்பட்ட ரோபோ ஸ்வீப்பர் திட்டம் அபுதாபியின் முனிசிபாலிட்டி மற்றும் போக்குவரத்து துறையால் மேற்பார்வையிடப்படுகிறது. நகர்ப்புற சூழல்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ரோபோ ஸ்வீப்பர்கள் பொது இடங்கள் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருப்பதை உறுதி செய்யும் அதே வேளையில உடல் உழைப்பை நம்பி இருக்கிறத குறைக்குது. இது குறித்து K2வின் நிர்வாக இயக்குனர் சீன் டியோ என்ன சொல்றாருன்னா, ரோபோ ஸ்வீப்பர்கள் நாளைய ஸ்மார்ட் நகரங்களை உருவாக்குவதற்கான ஒரு பெரிய படி அப்படின்னு சொல்றாரு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.